ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து போன இடத்துல வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இன்டர்வியூ எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வேலையும் வந்து கிடைச்சாச்சு. அந்த வேலையை வந்து தூக்கியும் தூக்கிட்டாங்க. இப்போ வந்து வேலையிலேருந்து வந்து வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கலுங்களா அப்படின்னு சொல்லி சொல்லாத குறையா வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து பற்ற வச்ச தீயில வந்து விஜய் வந்து வேலையை விட்டு வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து நேராக மல்லிக்கிட்ட போயிட்டு வந்து புலம்பிட்டு இருக்காரு. புலம்பி வந்து என்ன பிரயோஜனம் விஜய், நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணால் தான் அவங்கள வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணால் தான் வந்து அவங்க வந்து அடங்குவாங்க. நீங்கள் அவங்கள வந்து என் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தோற்றுக்கிட்டே தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து எந்த வேலையும் கிடைக்காது. நீங்கள் வந்து எந்த வேலை கிடைச்சாலும் அதில் வந்து நிரந்தரமாக வந்து உங்களால் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேங்க. சரி ஓகே, நீங்கள் வந்து மல்லிக்கிட்ட போய் வந்து புலம்பியாச்சு. மல்லியும் வந்து அவங்க வந்து பார்த்தீங்களா உங்களை வந்து எந்த வேலைக்கு வந்து போனாலுமே வந்து உங்களை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, உங்களை வந்து இப்படியே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி வந்து பண்ணும்போது நம்ம வந்து எந்த வேலையை தான் வந்து செய்ய முடியும் கான்ஃபிடென்ட்டாக, இதுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு முற்றுப்புள்ளி வந்து வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய்கிட்ட வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயும் வந்து முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி வந்து பார்க்கணுமே, அந்த இடத்துல வந்து விஜய்க்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அந்த கம்பெனியில் வந்து வேலைக்காக வந்து ரெடி பண்ணால் அவள் வந்து அசால்ட்டாக வந்து அந்த வேலையை வந்து இப்படி வந்து பிடுங்கிக்கிட்டாளே, அவளை அவளாம் வந்து நல்லா இருப்பாளா, நாசனமாக போயிடுவா மாப்பிள்ள, நீங்கள் வந்து கவலையே படாதீங்க, உங்கள் உழைப்பு வந்து உங்கள் கையில் வந்து இருக்குது, நீங்கள் அதை வச்சுக்கிட்டு வந்து என்னன்னாலே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து விஜய்க்காக வந்து கஷ்டப்பட்டு வந்து முயற்சி எடுத்து வந்து பேசுகிறாங்க. சரி ஓகே, அன்னபூர்ணி வந்து பேசுகிறத வந்து ஒரு பக்கம் வந்து மனசுக்கு ஆறுதலாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் வந்து பயங்கரமான வலி இருக்குங்க, நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம விஜய் வந்து முதல்ல வந்து சொல்லி சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீ வந்து வேலைக்கு போய் குடும்பத்தை வந்து காப்பாற்று, நான் வந்து அந்த சம்பாதிப்பில் வந்து நான் வந்து கஞ்சி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. நம்ம மல்லி வந்து கே டெலிவரிக்காக வந்து வேலையில் வந்து ஜாயின் பண்ணாங்க. அந்த வேலையில் வந்து கண்டினியூ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு என்ன தான் வந்து தடங்கள் வந்தாலுமே அந்த வேலையை வந்து கண்டினியூ வந்து பண்ணுறாங்க. சரி ஓகே, அப்படியே வந்து கண்டினியூ வந்து பண்ணும்போது இப்போ வந்து விஜய்க்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பேசாமல் வந்து நம்மளும் வந்து டெலிவரி பாயாக வந்து வேலையில் வந்து ஜாயின் பண்ணிடலாமா மல்லி கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து யோசிக்கிறது வந்து தப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம மல்லியும் வந்து விஜயை வந்து கூட்டிக்கிட்டு போனால் ஒரு தப்பும் வந்து கிடையாது. ரெண்டு பேருமே வந்து டெலிவரி இதில் வந்து பயங்கரமாக வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நல்லாவே தெரியும். அந்த மாதிரி வந்து சம்பாதிக்கும் போது அவங்க வந்து ஏன் குடும்பத்தோட ரெண்டு பேருமே வந்து டுகெதராக வந்து க்ரோ ஆவாங்க. அந்த க்ரோயிங்கை தான் வந்து நம்ம மல்லியும் வந்து விரும்புவாங்க, அதுக்கப்புறம் வந்து விஜயும் வந்து விரும்புவாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லாவே வந்து சம்பாரித்து நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சந்தோஷமும் எல்லாமே நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே. அந்த சந்தோஷத்தை வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கை கடைப்பிடிக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.